ஆஹா, இதான் லைட் சைட்லாம் டைலர் ஷாப்பு பூட்டி இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? இங்க டைம் வந்து ஏழே முக்கால் ஆயிட்டு. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஸ்கூலுக்கு போயிடப்ப எடுக்கல. அப்பதான் வந்து காரில் வந்து உட்காந்தேன். கொஞ்ச நேரத்தில் பிள்ளைங்க வந்துட்டு, அதனால நம்ம ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு வந்துட்டோம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோ இருக்கு உங்களுக்கு. அது என்னன்னா உங்களுக்கு அப்புறமா சொல்றேன், சரியா? நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புதுசாக ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு போடுறேன்னு சொன்னேன்னா பார்த்தீங்களா, நம்மளோட வளப்பெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஹாய், இதுதான் வந்து நம்மளோட கார் கீ, சரியா? இது இந்த மாடல் வந்து ஃபோர்டு எக்ஸ்பிடிஷன் சொல்லுவாங்க. உள்ளே தான் டாப் மாடலு, எக்ஸ்யூவி, பெரிய பெரிய வண்டி. இந்த கீ வந்து கிட்ட இருந்தால் தான் இந்த டோர் ஓப்பன் ஆகும். சரி, இதில் வந்து நம்பர்ஸ்லாம் இருக்கும், ஒரு நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்லாம் அழிஞ்சிட்டு அப்படியே டச் பண்ணி இதை டச் பண்ணாதான் டோர் ஓப்பன் ஆகும். என்ன போகுது, சந்திரமுகி டோர் மாரி சவுண்டெல்லாம் கேட்குது. இது வந்து நம்ம சீட்டு, அது உட்காந்து உட்காந்து அப்படியே கிழிஞ்சிட்டு, ஏன்னா இந்த வெயிலில் வந்து அந்த இது மாரி சில்வர் பேப்பர் ஒன்று போடுவாங்க, அந்த பேப்பர் இல்லை. சரியா, வாங்க உள்ள உட்காருவோம். இதுதான் நம்மளோட காரு ஃப்ரண்ட் சைடு, இப்படி தான் இருக்கும். இதில் இப்போ இது வந்து புஷ்டா பட்டன், இது இதோ இருக்குல்ல கீழே, இதை மிதிச்சு தான் இதை அமுத்துனா ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஆனால் இந்த கீ வந்து எப்போதுமே நம்ம கையில் இருக்கணும், இல்லைன்னா ஸ்டார்ட் ஆகாது. சரியா, இப்போ பாருங்க, ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, ஸ்டார்ட் பண்ணி இந்த ஸ்டேரிங்லாம் கீழே இறங்கும், சீட்டு ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போகும், அதே மாதிரி ஸ்டே இதேமாதிரி நடக்கும். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். அதேமாரி இந்த பிரேக்கை இந்த இருக்குல்ல, இந்த பிரேக்கு, இந்த பிரேக்கை மிதிச்சு தான் ஆஃப் பண்ண முடியும், இல்லைன்னா ஒரு இன்ஜின் சவுண்ட். இது வந்து ரிவர்ஸ் கேமரா அண்டு டச்சு எல்லாமே இதில் இதாகும். நம்ம இங்கே ப்ளூ இந்த கனெக்ட் ப்ளூடூத் ஓப்பன் பண்ணுறது, பாட்டு கேட்கறது எல்லாமே வந்து இந்த டிஸ்பிளே மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது அப்போ இது வந்து சின்ன செல்லில் இந்த ஃபோட்டோ எடுத்துருக்கேன், அந்த செல்லில் இருக்கும்போது இதுதான் மேக்னெட்டிக் ஓட்டிக்கிட்டு லொக்கேஷன் பக்கத்துக்கு வச்சுருப்பேன். இப்போ வந்து ரோடு வியூஸ்க்காக இதை வச்சுருக்கேன். ஏற்கனவே உங்களுக்கு நான் போட்டிருப்பேன் வீடியோவில், அதனால் ஒன்றும் இது பண்ண வேணாம். இது வந்து சிக்ஸ் ஸ்பீடு கியர் பாக்ஸு. நம்ம ஊரில் அந்த எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் சொல்கிறாங்களா, இந்த மகேந்திராவில், அது ஃபார்ச்சுனர் இந்த மாரிலாம் வந்து six six speed gear box இருக்கும். பீன் போட்டிருக்கிறது வந்து பார்க்கிங்கு. தெரியாதவங்களுக்கும் சொல்கிறேன், புதுசாக வரவங்களுக்கும் சொல்கிறேன், அந்த மாரி ஊரில் நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கும் சொல்கிறேன். இது ஆட்டோமேட்டிக் காரு, சரியா? ஆர்னா ரிவேர்ஸு, அதுமாரி என்னன்னா நியூட்ரலு, அது டீனா டிரைவிங்கு, மேனுவல் மோடு. இதெல்லாம் மேனுவல் மோடு. மேனுவல் மோடுன்னு போட்டிங்கன்னா நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சேஞ்ச் பண்ணி ஓட்டிட்டுலாம். அதேமாரி ஒன்று சொல்ல மறந்துட்டு பாருங்க, நீங்கள் இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் இந்த மாரி பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி தான் இந்த புஷ் பட்டன் அமுத்தணும். ஆஃப் பண்ணுறோம் இப்படி தான் போகணும். அதேமாரி இந்த கியர் ஷிஃப்டிங் இருக்குல்ல, இந்த கியர் ஷிஃப்டிங்கை மாத்துறப்பையும் இந்த பிரேக் பெடால புஷ் பண்ணி தான் இது வந்து இருக்கு பாருங்க. இது வந்து சும்மா கிளச் மாரி தான் நம்ம ஊரில் இந்த கிளச் தான் உள்ள ப்ரெஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அந்த கியர் ஷிஃப்டிங்கை நவுத்தணும், பின்னாடி வந்து இழுக்கணும். இப்போ ரிவேஸ் பண்ணணும்னா அந்த அந்த பெடலை மிதிச்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து இதை பிடிச்சி நம்ம ரிவேஸ் ரிவேஸோ இல்லை ஃபார்வேர்டோ இல்லை நியூட்ரலோ இல்லை மேனுவல் போடணுமோ அப்படி தான் போடலாம். சரியா? அப்புறம் வந்து இந்த இருக்கு பாருங்க, இது வந்து நம்ம ஊரில் ஃபோர் வீல் டிரைவ்லாம் சொல்லுவாங்களா, அதுக்குள்ள இது இது டூ வீலில் ஹெவி, அப்புறம் இந்த four wheel heavy, four wheel லைட்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அப்படியே சேஞ்ச் பண்ணுறது. நம்ம ஊரில் கீர் மாரி இருக்கும் சின்னதாக, இதில் வந்து அப்படியே ஹேண்டில் நமக்கு கொடுத்துட்டாங்க எல்லாமே. அடுத்து வாங்க பார்ப்போம். இது என்னன்னு தெரியுதா? உங்களுக்கு வெளிச்சம் தெரியுதா என்னன்னு தெரியல. இது இருக்கு பாருங்க பட்டனு. இந்த பட்டன்லாம் ஒவ்வொன்றும் வந்து ரூஃப் சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுறது. இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் அது ஓப்பன் ஒர்க் ஆகும் போலக்கு. பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வேற ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகிடும். இப்போ பண்ணியாச்சா? ஆ பார்த்தீங்களா? இப்போ வந்து இது அமுத்துறோமா, இப்போ அமுத்துனோடனே அழகாக ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? ஓப்பன் ஆகுதா? ஃபுல்லாக ஓப்பன் ஆகி ஃபுல்லாக ஆகும். இது எப்படி திருப்பி புஷ் பண்ணா, இந்த பட்டனை திருப்பி புஷ் பண்ணா திருப்பி மூடிடும். மூடிட்டா நம்ம வந்து இது இதை வந்து மேனுவலாக இந்த கையால தான் மூடணும். சரியா? வண்டி இப்போ ஆஃப் பண்ணிக்க வண்டியை, ஏன்னா வந்து பைக்கில் கேட்கறதுனால அந்த ப்ளூடூத் இதுலேருந்து நம்ம கனெக்ட் ஆகும். ஓகே. அப்புறம் வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் ஹெட்லைட்டு, இது டிம் பிரைட்டு, இது அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இது இண்டிகேட்டர் சைடு எல்லாமே, இண்டிகேட்டர் அந்த இது எல்லாமே. இது வந்து hand brake, hand brake press பண்ணுறது, ரிலீஸ் பண்ணுறது. இது வந்து பேனட் ஓப்பன் பண்ணுறது. உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து ஏதோ இருக்குது பார்த்தீங்களா, இது என்னன்னு தெரியுதா? நம்ம சீட்ல எல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அதனால கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கங்க. இதோ இருக்குல்ல, இது வந்து இந்த சீட் வந்து அப் பண்ணுறதுக்கு டவுன் பண்ணுறதுக்கு. இது வந்து இந்த பின்னாடி சாயத்தில் வந்து பின்னாடி போகிறதுக்கு, திருப்பி முன்னாடி வர்றதுக்கு. இது இருக்குது பார்த்தீங்களா இந்த ப்ரெஸ் பட்டனு. இது வந்து இந்த சீட்டில் வந்து ஒரு மாதிரியா பலூன் மாதிரியே உப்பும். நம்ம இந்த முதுகுலலாம் சில பேர் தலைவாணி வச்சிருப்பாங்க, இங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த தலைவாணியில் இல்லாமல் இந்த ப்ரெஸ் பட்டன் அமுத்திங்கன்னா இந்த சைடும் இந்த சைடும் வந்து ஒரு மாதிரியா பெருசாகும் பெருசாகும். இதுலலாம் ஏர் பேக் இருக்கும், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே ஒரு ஏர் பேக் இருக்கா, அந்த மாரி இங்கே ஒரு சைடில் ஒன்று இருக்கும். இதோ இருக்கு பாருங்க, இங்கே ஒரு ஏர் பேக். அது மாதிரி ஏர் பேக் வந்து இங்கே நிறையா இருக்கும், அங்கே ஒன்று இருக்கும், அதே மாதிரி அந்த சைடு ஒன்று இருக்கும் ஏர் பேக் ஏகப்பட்டது. அதுமாதிரி பின்னாடி சீட்லேயும் உங்களுக்கு ஏர் பேக் இருக்கும். இது டாப் மாடல்னால இப்போ நம்ம இப்போ டோரை சாத்தணுன்னு இந்த படியெலாம் இருக்குல்ல, இந்த படியெல்லாம் டக்குன்னு மூடிக்கும். அதேமாதிரி இப்படி திறந்தோடனே அழகாக திறக்குது பாருங்கள், ஈஸியாக திறக்கும், தொ மூடிக்கும். அதேமாதிரி இந்த மெ மிரர் இருக்குல்ல, இந்த சைடு மிரர்லாம் ஃபோல்டிங் மிரரு. ஃபோல்டிங் மிரரு இந்த இந்த சரியாக உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகுதான்னு தெரில. இந்த மிரர்லேயே உங்களுக்கு வந்து அந்த இண்டிகேட்டர்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் தான் நமக்கு செல்லு வந்து நமக்கு இது பண்ணும், இது பண்ணும். நமக்கு இன்னும் டியூட்டி முடியல. நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இப்போ ரூமில் படுத்தோம். அதுக்குள்ளே வந்து நம்ம முதலாளியோட சின்ன பொண்ணு ஃபோன் அடிச்சிட்டாங்க, நான் அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. நம்மளும் கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போயிருக்காங்கன்னா, இது மினி மார்க் பக்காலன்னு சொல்லுவாங்க, இங்கே மினி மார்க்கெட்டு. அங்கே என்னமோ திங்ஸ் வாங்க போயிருக்காங்க. வாங்கிட்டு அடுத்து எங்கே என்ன ஏது என்ன டியூட்டி என்னன்னு தெரியல. பார்ப்போம். அடுத்து எப்படி இருந்தாலும் ஒரு நைட் ஆகிடும் நினைக்கிறேன், ஒரு ஒம்பது மணியை போல் ஆகிடும் நினைக்கிறேன். நம்மளும் பார்ப்போம் இன்னைக்கு என்ன டியூட்டி இருக்கு, இன்னைக்கு நம்ம இறைவன் என்ன நமக்கு வச்சிருக்காப்ல அப்படின்ட்டு பார்ப்போம். மத்தியானம் உங்களுக்கு வீடியோ எப்போதுமே எடுப்பேன். மத்தியானம் எப்போதுமே நான் வீடியோ எடுக்கல. எதனாலனா கொஞ்சம் இது நம்ம ரூம்ல கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால அந்த டென்ஷன்லேயே அப்படியே போயிட்டேன். நான் கிளம்புனதே லேட்டு, அதனால அப்படியே அந்த டென்ஷன்லேயே நான் போயிட்டேன். அதனால வீடியோ எடுக்க முடியல உங்களுக்கு. இப்போ நம்ம டியூட்டி முடிச்சுட்டு இப்போ போவோம். அப்போ உங்களுக்கு வீடியோ ரோடு வியூ வியூ எடுத்து போடுறேன், சரியா? ஒரு நம்ம ஒரு நண்பர் சப்ஸ்கிரைபர், நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் அந்த வியூலாம் எடுத்து போடுங்க, நாங்கள் பார்க்கணும், சவு ரியாத்து சவுதிலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கேட்டாங்க. அதனால கண்டிப்பாக நான் எடுத்து போடுவேன், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம முதலாளி பொண்ணை விட்டுட்டு நம்ம ரோடு வியூ எடுத்து போடுவோம், சரியா? Okay, bye. Hello friends, இப்போதான் நம்ம முதலாளி பொண்ணை விட்டுட்டு இப்போ நேராக எங்கே போகிறோன்னா டைலர் ஷாப்புக்கு போகிறோம். மேடம் துணி கொடுத்துருந்தாங்க டைலர் ஷாப்பில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, நம்ம அதை எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க ரோடு வியூ எல்லாம் போடுங்க அப்படின்ட்டு. அதனால நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன், திருப்பி சொல்கிறோமா? பரவாயில்ல சொல்லுவோம், என்ன பண்ணிடுவாங்க. நம்ம அப்படியே ஒரு கேக்கு சாப்பிட்டுட்டு பசிக்க ஆரம்பிச்சுட்டு மத்தியானம் சாப்பிடுறது. ம் அப்படிங்களா ஆடுது பாருங்க. இது முதல்ல பெஃபிக்கு வச்சு ஒட்டணும் இந்த ஸ்டாண்டை. ம் நம்மளும் அப்படியே கிளம்பியாச்சு டைலர் ஷாப்பு. இப்போ எங்கே போறோம்னா தகட்சுஷி ஸ்டேட். அங்கே போயிட்டு இந்த துணியை கொடுத்துட்டு வருவோம். பரவாயில்ல, இங்க நம்ம ஊரை விட்டு வெயில்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, கம்மியாக தான் இருக்குப்பா. ஆனால் போன வருஷம் மாரி இல்லை. போன வருஷம் பார்த்தீங்களா சீட்டு பெல்ட்டுக்கு அலாரம் அடிச்சிட்டு பார்த்துக்க, கரெக்டாக மாட்டிடணும், இல்லைன்னா ஃபைனு. என்னது இன்சூரன்ஸ் ஆஃபீஸு நாஜிம் நிற்கிறாப்புல, நம்ம நாஜிம். ம் நம்ம ஆக்சிடென்ட் போலக்கு. இங்கே இந்த மாரி ஆக்சிடென்ட்டு ஏகப்பட்டது நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு கணக்கே கிடையாதுன்னு வச்சுங்களேன், அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்கும். நம்ம தான் பார்த்து உஷாரா போய்க்கணும். அது இந்த டைம் வர டிராஃபிக் அதிகமா இருக்கும். இந்த டைம் ஆபீஸு, ஸ்கூலு எல்லாம் வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்க டைம் இது. அதனால இந்த டயத்துல நம்ம தான் உஷாரா இருக்கணும், பொறுமையா போகணும். எப்போதுமே ஒண்ணும் இல்ல, நமக்கு வந்து நாலு கல்லு நாலு கண்ணு மாரி நீங்க நினைச்சீங்க. இது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து டிரைவருக்கு மட்டும்தான், சரியா? மத்தவங்க யாரும் இது பண்ண வேணாம். அந்த மாதிரி இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லா பாருங்க. அதுல ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன், ஏதோ ஒரு டிப்ஸ் சொல்லியிருப்பேன், அதுக்கு உங்களுக்கு வந்து அது நம்ம யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நம்ம வீடியோவை முழுசா பாருங்க, சரியா? சில பேர் ஸ்கிப் பண்ணிடுறாங்க உங்களுக்கு, சில பேர் வீடியோ நல்லா இல்லைன்ட்டு அடுத்த வீடியோ போயிடுறாங்க உங்களுக்கு. நான் அந்த வீடியோல ஏதோ ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன், நீங்க ஃபுல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும். ஏதோ ஒரு டிப்ஸ், அது டிரைவருக்காக இருக்கட்டும், இல்ல சவுதி புதுசா வந்தவங்களுக்காக இருக்கட்டும், இல்ல எல்லாருக்கும் ஒரு டிப்ஸ் சொல்லியிருப்பான் மெயினா, சரியா? நம்ம என்ன சொல்ல வந்தப்ப, நமக்கு வந்து வண்டி ஓட்டும் போது நாலு கண்ணு நினைச்சிங்க. ஒரு கண்ணு நம்ம நம்மளோட கண்ணு, சரியா? நம்ம ஃபேஸ்ல உள்ள கண்ணு அந்த ரெண்டு கண்ணு. ரைட் சைடு ஒரு மிரரு ரெண்டாவது கண்ணு, லெப்ட் சைடு ஒரு மிரர் மூணாவது கண்ணு, சென்டர் மிரரு நாலாவது கண்ணு. அந்த சென்டர் மிரரை பாத்தீங்கன்னா இங்க முக்கால்வாசி ஆக்சிடென்ட் குறையுங்க. எப்படி நான் சொல்றேன்னா என்னோட அனுபவத்துல சொல்றேன். இப்போ ஒரு சிக்னல்ல கொஞ்சம் அப்படியே ரெட்டு உளுந்துட்டு உழுவ போற டைம்னு வச்சுக்கோங்க, ஒரு எல்லோ உளுந்துருக்குன்னா உழுவ போற டைம். நீங்க ஃபர்ஸ்ட் சிக்னலை பாக்குறத விட இந்த சென்டர் மிரரை பாருங்க. எப்போதுமே சென்டர் மிரரை பாத்தீங்கன்னா பின்னாடி வரவன் நம்ம பிரேக் அடிச்சாலோ இல்ல நம்ம தாண்டி போனாலோ அவன் இடிக்காத அளவுக்கு நம்ம வந்துட்டு இருக்காமா அப்படின்னு நம்ம முதல்ல பாக்கணும். சில பேர் முக்காவாசி பேர், சில பேர் இல்ல முக்காவாசி பேர் இந்த தான் தப்பு தான் பண்றாங்க. சவுதி இப்போ எல்லாமே சொல்றான், சவுதி ஆளுங்களுக்கு தான் சொல்றேன், இது அந்த மாதிரி தப்பு பண்றாங்க. நீங்க அந்த கணக்கு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த சென்டர் மிரரை நம்ம பிரேக் அடிச்சா அவன் வந்து இடிச்சிடக்கூடாது, அந்த மெஷர்மெண்ட்டை நம்ம கணக்கு பண்ணிக்கணும். அந்த கணக்கு பண்ணிட்டா ஆக்சிடென்டா நம்ம தவிர்க்கலாம். சொல்றது வாங்க, நம்ம அந்த சிக்னல்ல இருந்து நம்ம கிராஸ் பண்ணி வந்தாச்சுப்பா. எப்பா கிட்டத்தட்ட நம்ம நான் மூணு மூணு கனெக்ட் பண்ணியிருந்தேன், நாலு சிக்னலுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த சிக்னலே தாண்டணும். அவ்வளோ டிராஃபிக் ஆயிடுச்சுப்பா. ஆமா, நம்ம இப்ப சர்வீஸ் ரோட்ல தான் போயிட்டு இருக்கோம். சர்வீஸ் ரோட்ல இருந்து போயிட்டு ஐயோ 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 அப்படியே ரைட்ல கட்ட வருவார். ஒரு கொஞ்சம் கூட வண்டி வருதுன்னு கொஞ்சம் கூட அந்த ஒரு சென்ஸே இல்லாம அப்படியே ரைட்ல கட்ட. நீங்க பாத்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோல. இந்த மாதிரி தான் கொஞ்சம் கூட மூளை இல்லாம அப்படியே வண்டியை திருப்புவது.
நல்லா பார்த்து போங்க. அதுமாதிரி இப்போ இப்போ நான் இப்போ இப்போ நீங்கள் உங்களுக்கு சொன்னேனே, இப்போ கரெக்டாக நான் அந்த வண்டி வந்துச்சுல, நான் பின்னாடி தான் பார்த்தேன். ஏன்னா பின்னாடி வந்து முன்னாடி என்ன நடக்குன்னு தெரியாமல் அப்படியே நம்ம காலை நம்ம கா காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க. அதனால முன்னாடி ஏதாச்சும் நம்ம முதல்ல பின்னாடி பார்த்துருங்க, அந்த சென்டர் மிரரை பார்த்துருங்க, வண்டி எவ்வளோ கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்கு, நம்ம எப்படி பிரேக் அடிக்கலான்ட்டு. நீங்க அதை பார்த்து மெஷர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு உள்ள உங்களுக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிடும். டக்கு நம்ம ரைட்டு கட் பண்ணலாம், இல்லை லெஃப்ட் கட் பண்ணிடலாம், ஏதோ ஒன்று நம்ம பண்ணலாம். ஆனா நீங்க பார்த்துட்டு முன்னாடி ஒரு வண்டி வருதுன்னா டக்கு நம்ம பிரேக் அடிச்சிடக்கூடாது, முன்னாடி வரவங்க குத்திடுவாங்க. இந்த தகசுச்சிக்கெல்லாம் வரும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஒரு வருஷலா ஒரு மூணு சிக்னல் இருக்கும். பனோரமா சிக்னல் அப்படியே அடுத்து அடுத்து அப்படின்னு இருக்கும்னு வச்சுங்களேன். இந்த சிக்னல் வந்தாலே இங்க உள்ள டிரைவருக்கு தெரியும், இந்த சிக்னல் வந்தாலே மனசுக்குள்ள பட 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 படன்னு அடிக்கும். ஐயோ சிக்னல் வருசலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மூணு சிக்னல் வருசலா இருக்கும். இப்ப ரோடு வேலையெல்லாம் கொஞ்சம் ரோடு அகலெல்லாம் படுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல அந்த சிக்னல் இன்னும் வைக்கல வரிசலா. அதே மாதிரி அந்த இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த இது பாண்டா ஒண்ணு இருக்கும், அந்த பாண்டா அங்க இது தகசு கிட்ட இப்ப பாண்டா ஒண்ணு இருக்கும், அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டா அந்த அப்துல்லா ரோடு சிக்னல் வரைக்கும் வருசலா இருக்கும் சிக்னல், நாலு சிக்னல். அந்த சிக்னலை பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கும். மூவாயிரம் ரியால் ஒரு செகண்ட்ல தட்டி தூக்கிடுவாங்க, வருசலா இருக்கும். அதுதான் இந்த தகசுசியில பேர் போன சிக்னல். ஆமா, இங்க இங்கதான் டிராபிக்கா போடு. இப்ப என்னன்னு தெரியல, அந்த சிக்னல்லாம் வந்து இன்னும் வைக்கல. சரி சிக்னல் வைக்கலங்கிற பாருங்க, அந்த கேமரால இன்னும் வைக்கல, எதனால வைக்கல என்னன்னு தெரியல. நமக்கு அப்படியே அள்ளு விட்டோம் அந்த சிக்னல் வந்தாலே, ஐயோ எல்லாம் உந்துருமா, ஐயோ ரெட்டு உந்துருமா அப்படின்ட்டு பயந்துகிட்டே போயிட்டு இருப்போம் நாங்க. அப்படி இருக்கும். போங்கப்பா போங்கப்பா, செல்லு நோண்டிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க, முன்னாடி போறாங்களா இல்லையா என்னன்னு தெரியாம. போங்கப்பா. இது வேற கேமரா திருப்புறப்ப கரெக்டா நம்ம லாக் பட்டன்ல கை போயிடுது, கரெக்டா லாக் ஆயிடுது. ஆமா, இந்த இருக்கு, இதுதான் ரைட் சைடு தான் இருக்க பனோரம் மால், பனமோ பனோரமா மால். இதுலதான் ஜெரீரு எல்லாம் இருக்கு. இதுல சூப்பர் மார்க்கெட் ஒண்ணு இருக்கு, தனூப் சூப்பர் மார்க்கெட் இருக்கு, மேக்ஸ் அந்த ட்ரெஸ் கடை இருக்கு. ரைட் சைடுல இருக்கு பாருங்க, இங்க கை தருதான்னு இதான் இதான் பனோரமா. அது ஜெரீர் எல்லாமே இருக்கு. உள்ள வந்து அந்த பனோரமான்னு சொல்றாங்களா, அது அப்படிலாம் என்னன்னா உள்ள எல்லாமே கிட்ஸ் விளா விளாடுறதுக்கு அந்த கேமு, அந்த ராட்டினம் மாதிரியே இருக்கும். அது நிறைய கேம் எல்லாம் உள்ள இருக்கு. நான் ஒரே தாட்டி தான் போயிருக்கேன், நமக்கு போறதுக்கு டைம் இல்ல. நமக்கு பார்க்கிங் தானே, நம்ம டிரைவர் பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் தான் நிக்கணும். அதனால நம்ம ஒரே டயத்துல வந்து போயிருக்கோம். அந்த சூப்பரா இருக்கு உள்ள எல்லாமே வந்து கேம் தான், சின்ன பிள்ளைங்களுக்குள்ள தான். அப்புறம் நம்ம ஷாப்பிங் பண்றது அந்த பர்கரு, அந்த மெக்டொனால்ட்ஸு, ஹங்கரு எல்லாமே உள்ளே இருக்கு. அப்படியே நான் சாப்பிட்டுட்டே விளாடலாம், இல்ல விளாண்டுக்கிட்டே சாப்பிடலாம்.
அதுமாரி இருக்கு. நல்லா இருக்கும் உள்ள. பெருசா ஒரு ஒரு நம்ம ஊர் கல்யாண மண்டபம் மாரி கிட்டத்தட்ட ஒரு இருபது மடங்கு இருக்கும் பெருசு. வேணா பாத்துங்களேன் எவ்வளவு பெருசுன்ட்டு. அது அந்த சு அந்த சுத்தி அந்த பில்டிங் சுத்தியே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கர்ன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இது. ஆமா, ஒரு ஏக்கர் சைஸ்ல இருக்கும் கண்டிப்பா. ஆமா, ஒரு ஏக்கர் தாண்டி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏக்கர் தாண்டி தான் இருக்கும். சுத்தி நம்ம பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் தாண்டி தான் இருக்கும். இந்த டயத்துல எப்பவுமே ரஷ்ஷா தான் இருக்கும். ஏன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைங்க வந்தோடனே அடம் பிடிக்கிற பிள்ளைங்க, அழுகுற பிள்ளைங்க, இந்த மாதிரி சமாதானம் சமாதானப்படுத்துறதுக்கு எல்லாரும் அழைச்சிட்டு வருவாங்க. உள்ள ஃபுல்லா பிளே ஸ்டேஷன்லாம் இருக்கும், உள்ள நல்லா இருக்கும். நல்லா இருக்கும். ஓ, இந்த சிக்னல் தான் சொன்ன பாருங்க, இதுல இருந்து மூணு சிக்னல் வரிசலா இருக்கும். பழைய வீடு இங்கதான் இருந்துச்சு எனக்கு. இப்போ என்னோட முதலாளி வந்து வீடு கட்டிட்டு வந்துட்டாப்ல, இங்கதான் இருந்துச்சு எனக்கு பழைய வீடு. அதனால இங்க இந்த இந்த பக்கம் இது வந்து எண்பது ஸ்பீடு. இங்க புதுசா வந்தா வரவங்களுக்கு சொல்லியிருக்கேன், எண்பது ஸ்பீடுனா எழுபத்தஞ்சு எழுபதுல போங்க, ரொம்ப ஸ்பீடு போயிடாதீங்க. நம்ம அப்படியே பார்ப்போம் எழுபத்தஞ்சு தானே போறோம் அப்படின்ட்டு நமக்கு அறியாம நம்ம ரோட்டை பாக்குறப்ப ஆக்சிலேட்டர் பெடல்ல காலை வச்சிருவோம், டப்புன்னு அடிச்சிரும். சரியா? வந்த புதுசெல்லாம் எனக்கு அவ்வளோ அடிச்சிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கேமராலாம் எல்லாம் வந்து டேங்க் ஃபுல் பண்ணி ஒரு ரெண்டே நாள் தான் காலியாயிடும். ரெண்டே நாள் தான் காலியாயிடும். அப்ப நான் பாத்துங்க நான் என்ன ஓட்டம் ஓட்டிருப்பேன். பெரிய வண்டி எண்பது லிட்டர் போடுவான். எவ்வளோ? எண்பது லிட்டர் தொண்ணூறு லிட்டர் பிடிக்கும் அந்த வண்டி. ஆமா, எண்பத்தஞ்சு சம்திங் எண் தொண்ணூறு லிட்டர் நெருங்கும் வச்சுங்களா. ரெண்டே நாள் தான் காலி ஆயிடும். அங்கேருந்து ஃபோன் பண்ணி முதலாளி என்னை கேட்பாரு, மினி இப்பதானே அந்த இதெல்லாம் வந்துட்டு சிப்பெல்லாம், முன்னாடியே அப்படி இல்லையா, முன்னாடி வந்து காசு கொடுப்பாங்க. என்னப்பா அது கேமரா அடிக்குது, வச்சுட்டாங்களா கேமரா, இல்ல என்ன இது ஃபிளாஷ் அடிச்சிச்சு இப்ப, ஐயோ வச்சாச்சா கேமரா? நான் இப்பதான் வரேன், ரொம்ப நாள் கழிச்சு கிட்ட ஒரு நோம்புக்கு அப்புறம் இப்பதான் வரேன் இந்த ஏரியாவுக்கு. வச்சுட்டாங்கன்னா இல்லைன்னு நினைக்கிறேன். என்னடா அது இப்ப என்னவோ ஃபிளாஷ் அடிச்சு. இங்க வந்து கார் லைட் அந்த மாதிரி பிரைட்னஸ் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி கார் லைட் அந்த மாதிரி தான் அடிக்குது இப்ப. சார் நிறைய பேர் பயந்துருப்பாங்க அந்த கார் லைட்டு டிம் இது பிரைட் அடிக்கிறதுக்கு நம்ம பளிச்சுன்னு அடிக்கும், கேமரா மாதிரி அடிக்கும். அந்த மாதிரி அடிச்சு என்னன்னு தெரியல. ஆனா இப்போ ஒரு பிளாஷ் ஒன்று அடிச்சிச்சு, கார்ல இருந்தா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமா கேமரா செட் பண்ணல, கண்டிப்பா செட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா செட் பண்ணல. இங்கதான் பழைய வீடு. இந்த இதுல இருந்து சிக்னல் இந்த லெஃப்ட் போனீங்கன்னா லெஃப்ட் போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு ரைட்டு கட் பண்ணீங்கன்னா என்னோட பழைய வீடு. ஒலையா பார்க் இருக்குல்ல, <clears throat> park, ஒலையா பார்க்கு, அங்கதான் பார்க் ஆப்போசிட்ல தான் பழைய வீடு.
எனக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து பழைய வீடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இயற்கை சூழல், இயற்கை ஆப்போசிட்டில் பார்க் இருக்கும், ஒரு நேச்சுரல் ஏர் கிடைக்கும். இங்கே நான் இருக்கிற வீடு அப்படியே அடைஞ்சு மே- அட அடசல் மாரி இருக்கு. அந்த மாரி இருக்கு என் வீடு, ரொம்ப இதாக இருக்கு. அண்டர் கிரவுண்டில் ரூமு, சின்ன சவுண்டு கேட்டாலும் அப்படியே ஒரு மாதிரி எக்கோ கேட்குது, அப்படியே அப்படியே அலற மாரி கேட்குது. எனக்கு பிடிக்கவே இல்லை எனக்கு இந்த வீடு. எனக்கு என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டோம், வேலை செஞ்சு தான் ஆகணுன்ட்டு மாரி ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை இந்த வீட்டில். பழைய வீடு தான் சூப்பரான வீடு. ஆனால் ஏசிலாம் டொர்ரும் சவுண்டு கேட்கும், பழைய விண்டோ ஏசி அது இருந்தாலும் அது ஒரு அமைதியாக இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்குது. எதனால என்னன்னு தெரில எனக்கு. ஒரு வேளை ஊருக்கு போகலன்னாலும் அப்படி இருக்கா ஆள் என்ன தெரியல, மாதிரியா இருக்கு. நம்ம இதுலேருந்து ரைட் கட் பண்ணோம். ரைட் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிட்டு இங்கே தான் டைலர் ஷாப் இருக்கு. என்னடா இது பில்டிங்லாம் இனிமேல் வேலை நடந்துட்டு இருக்கு, டைலர் ஷாப் உண்டா கிடையாதா? ஐயோ, ஆஹா பூட்டி விட்டாங்களே. ஆஹாஹா, இதான் லைட் சைடு தான் டைலர் ஷாப்பு பூட்டி இருக்கே. என்னடா பண்றது, டைலர் ஷாப்பு பூட்டி இருக்கு, டைலர் ஷாப்பு பூட்டி இருக்கு. என்னன்னு கேட்போம் ஃபோன் அடிச்சு.
ஒரு வழியாக நமக்கு வேலை முடிஞ்சிச்சு. இனிமேட்டுக்கு வேலை இல்லை, டியூட்டி முடிஞ்சிச்சு. நம்ம மேகி கிண்டி சாப்பிட்டாச்சு, முடிஞ்சிச்சு. நம்ம சேனலுக்கு புதுசாக யாராச்சும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, good night.